ஜம்மு காஷ்மீரில் வரும் 18, 25 மற்றும் அக்டோபர் 1 3 கட்டங்களாக சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கிறது. சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும் 370 சட்டம் ரத்து செய்யப்பட்ட பிறகு நடக்கும் முதல் சட்டப்பேரவை தேர்தல் என்பதால் ஒட்டுமொத்த இந்தியாவின் கவனமும் ஜம்மு காஷ்மீரை நோக்கி இருக்கிறது. ஃபரூக் அப்துல்லாவின் தேசிய மாநாட்டு கட்சியுடன் கூட்டணி வைத்து congress தேர்தலை சந்திக்கிறது. 2 நாட்களுக்கு முன் அங்கு பிரச்சாரத்தை தொடங்கிய rahulgandhi, பாஜக விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்தை திரும்ப பெற்று தருவோம், இதனை ஹிந்தி கூட்டணி செய்யும். ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் என்ற பெயரில் மன்னர் ஒருவர் உள்ளார். அவர் மக்களின் நலனில் கவலைப்படாத நபர். ஜம்மு காஷ்மீரின் நிலைமை நாட்டின் பிற பகுதிகளை விட மோசமாக உள்ளது என்று வரலாற்று சிறப்புமிக்க சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து வாக்காளர்களை மூளை சலவை செய்து rahulgandhi உசுப்பினார். ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பிறகு அந்த மாநிலம் வளர்ச்சியை நோக்கி சென்று வருகிறது. இடஒதுக்கீடு, பொருளாதார வளர்ச்சி என அனைத்து நிலைகளிலும் அனைத்து தரப்பு மக்களின் வாழ்க்கையில் 370 சட்டம் நீக்கம் ஒளியேற்றியிருக்கிறது. இதை உணராமல் அதை வைத்தே அரசியல் செய்து வருகிறார் rahulgandhi என விமர்சனங்கள் தற்போது எழுந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று 370 சட்டத்தை நீக்கி சாதித்த உள்துறை அமைச்சர் amitshah ஜம்மு காஷ்மீருக்கு சென்று தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். அப்போது 370 சட்டம் நீக்கம் தொடர்பாக ஏதாவது பின்வாங்கி மீண்டும் அமல்படுத்தப்படும் என்று amitshah வாக்குறுதியாக அளிப்பாரா என சிலர் எதிர்பார்த்தனர். இப்படி பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில் amitshah வாசித்தார். குஜார்களுக்கான இடஒதுக்கீட்டில் மாற்றமில்லை. குடும்பத்தில் உள்ள பெண் முதியவர்களுக்கு 18,000 ரூபாய் வழங்கப்படும். உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 2 சிலிண்டர் வழங்கப்படும். பயங்கரவாதம் ஒழிக்கப்படும். பயங்கரவாதிகளால் அழிக்கப்பட்ட கோயிலை மீண்டும் கட்டுவோம் என்று மேலும் பல வாக்குறுதிகளை வாசித்துக் கொண்டு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய 370வது சட்டப்பிரிவு மீண்டும் கொண்டு வர வாய்ப்பே இல்லை, அதனை நடக்கவிட மாட்டோம் என அதிரடியாக அந்த வாக்குறுதியையும் சேர்த்து வாசித்தார். 370 சட்டம் நீக்கம் என்பது பாஜகவின் உயிர் நாடி லட்சியம். அதை எந்த காரணத்திலும் விட்டுக் கொடுக்காது. நிச்சயமாக ஒரு சாதாரண வாக்கு அரசியலுக்கு அதை செய்யவே செய்யாது. அந்த சட்டம் நீக்கப்பட்ட பின் ஜம்மு காஷ்மீர் மக்கள் தங்களது வாழ்க்கை தரம் உயர்ந்து வருவதை கண்கூடாக உணர்ந்து வருகின்றனர். நிச்சயமாக அது தேர்தலில் பிரதிபலிக்கும் என்று விமர்சனங்கள் தற்போது எழுந்து வருகிறது.
சார், இங்கே இருக்க ஒருத்தனுக்கு வந்து மத வேறுபாடு ஒண்ணுமே கிடையாது, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும்.
ஆ ஆ
ஸோ நீங்கள் இப்போ வந்து பேசுறது பார்த்தீங்கன்னா மத வேறுபாடை உருவாக்குற மாதிரி இருக்கு.
புரியல. நீங்க சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க. தம்பிமார், நான் ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண விடுங்க. சொல்லுங்க தம்பி. இப்ப என்ன,
சார், இங்கே இருக்க எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும். ஒரு மத வேறுபாடோ ஒன்றுமே இல்லாமல் தான் பழகிட்டு இருக்கோம்.
எல்லாரும் நண்பர்களா இருக்கிறீங்க, மத வேறுபாடு இல்லாம இருக்கிறீங்க, ரைட்?
ஆமாம், நீங்கள் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் மத வேறுபாடை தூண்டுவதாக இருக்கிறது.
நான் முதல்ல நான் முதல்ல தம்பி, நான் முதல்ல தெளிவா சொன்னேன், நான் மதத்தை பரப்ப வரலன்னு சொன்னேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.